அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to another beautiful vlog. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்வீட்டான Recipe ஒன்னோட உங்க எல்லாரையும் மீட் பண்ணுறதுல ரொம்பவுமே சந்தோஷம். எல்லாருக்குமே பிடிச்ச ஃபேமஸான டேஸ்டியான ஸ்வீட்டில் முதல்ல வரது Gulabjamun தான். இந்த Gulabjamun பர்ஃபெக்டாக நம்மளோட வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியாக செய்கிறதுக்கு பெஸ்ட்டான Recipe ஒன்று தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி செய்திருக்கணும், செய்ய தெரிஞ்சிருக்கணும் அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் beginners உம் கூட பர்ஃபெக்டாக செய்கிறதுக்கு நிறையவே சீக்ரெட் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட step-by-step ஆக சொல்லியிருக்கேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டுக்கு வந்து Gulabjamun ஊற வைக்கிறதுக்கான சீனிப்பாக செய்யலாம். இதுக்கு வந்து 2 கப் சுகருக்கு 2 கப் தண்ணி போட்டு கொதிக்க வைக்கணும். நான் இது மாதிரி டீ கப்பில் 2 கப் சுகருக்கு 2 கப் தண்ணி எடுத்து அடுப்பில் காய்ச்சி எடுத்துக்க போகிறேன். இது வந்து கப்பளவு எக்ஸாக்டாக அதே அளவு தான் இருக்கணுமெண்டு இல்லை, பாகு கொஞ்சம் கூடி குறைஞ்சா பரவாயில்ல. பட் இது மாதிரி 2 கப் sugar போட்டோம்னா அதே கப்பால் 2 கப் தண்ணி போடணும். இதுதான் அதோட மெஷர்மெண்ட். இதை வந்து மெல்லிய சூட்டில் தான் கொதிக்க வச்சு எடுக்கணும். இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி பாகு கொஞ்சம் கொதிக்க ஸ்டார்ட் ஆகிற நேரம் இதில் ஒரு 4-5 ஏலக்காயை இடிச்சிட்டு சேர்த்துக்கணும். இந்த sugar மிக்சிங் வந்து நல்லா கொதிக்கணும். கையால் எடுத்து பார்த்தோம்னா கொஞ்சம் ஓரளவு கொட்டுற தன்மைக்கு வந்தால் போதும். அப்போ தான் லாஸ்ட்டில் வந்து போலில் பாகு நல்லாவே ஊறி பர்ஃபெக்டாக வரும். நார்மலாக Gulabjamun வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்குற நிறைய பேர் சொல்கிற பிரச்சனை, Gulabjamun போல் வெடிக்குது, உள்ளுக்கு சாஃப்டாக மொய்ஸ்டாக இல்லை, பாகு ஒழுங்காக வரல, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக தான் இன்றைக்கி நான் இந்த Gulabjamun வெடிக்காமல் குண்டு குண்டாக ரவுண்டாக சாஃப்டாக செய்கிறதுக்கு நிறைய சீக்ரெட்டை சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு homemade business பண்ண ஆர்வமாக இருக்கீங்கன்னா உங்களுக்கான சீக்ரெட் பிஸ்னஸ் ட்ரிக்ஸும் கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதோடு நீங்கள் இப்போ தான் எங்களோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்க வேணாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி sugar syrup இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வந்துட்டு பிறகு இந்த மிக்சிங்கில் ஹாஃப் சைஸ் லெமன் சாறு விடணும். இது வந்து ஒரு சீக்ரெட் டிப்ஸ் தான். இந்த லெமன் சாறு விடுற நேரம் இந்த சீனி பாகு ஆறின பிறகு கட்டித்தன்மை ஆகாமல் அப்படியோ இருக்கும். அதோட டேஸ்ட்டும் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஓகே, இப்போ வந்து பாகு ரெடி ஆகிட்டு அடுத்த ஸ்டெப்பாக குலாப்ஜாம் போல் செய்கிறதுக்கு என்னென்ன வேணும், எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இங்கே வந்து ஒரு முக்கியமான ட்ரிக் கொண்டு என்னென்னா, நம்ம செய்கிற Gulabjamun உள்ளுக்கு நல்ல சாஃப்டாக வாரத்துக்கு இது மாதிரி 50 கிராம் ரவை எடுத்து அதோட ஒரு 60 கிராம் அளவுக்கு தண்ணி எடுத்து கலந்துக்கணும். இதை Gulabjamun மிக்சிங்கில் போடுற நேரம் போல்ஸ் நல்ல சாஃப்டாக வரும். தென் தண்ணி அளவுகளையும் நான் வந்து கிராமில் சொல்கிற காரணம் உங்களுக்கு எக்ஸாக்டாக அளவுகள் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ன்றதுதான். இந்த மிக்சிங் ஒரு 5 to 10 மினிட்ஸுக்கு ஒரு சைட்டில் எடுத்து ஊற வைக்கணும்.
அடுத்த ஸ்டெப்பாக மில்க் பவுடர் வந்து 200 கிராம் அளந்தெடுத்துக்கணும். மில்க் பவுடர் கொஞ்சம் திக்கான நல்ல பிராண்டில் எடுக்கிறது நல்ல. அதாவது நம்மளுக்கு ஈஸியாக எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய எங்கர் பிராண்டில் தான் நான் மில்க் பவுடர் எடுத்திருந்தேன். இந்த அளவுகளை வந்து சரியாக இதே மாதிரி அளந்தெடுக்க நேரம் பர்ஃபெக்டான Gulab jamun வரும். இன்ஷால்லா நம்பிக்கையோடு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து கோதுமை மா சரியாக 65 கிராம் அளந்தெடுத்துக்க போகிறேன். அதோடு 100 கிராம் அளவுக்கு மில்க் எடுத்துக்கணும். ஃப்ரெஷ் மில்க் இருக்கவங்க ஃப்ரெஷ் மில்க் எடுத்துக்கோங்க. நேற்று வந்து ஃப்ரெஷ் மில்க் இல்லை, ஸோ மில்க் பவுடரை தண்ணியில் கலந்து கொஞ்சம் திக்காக மிக்ஸ் பண்ணி தான் எடுத்திருந்தேன். இப்போ வந்து தேவையான பொருட்களை பார்த்தோம்னா மில்க் பவுடர், மா, ஃப்ரெஷ் மில்க், ரவை, அது கூட கொஞ்சமாக பேக்கிங் பவுடர், நெய், அப்படி இல்லைன்னா பட்டர், இவ்வளவு தான் தேவைப்படும். அடுத்த ஸ்டெப்பாக Gulab jamun பால்ஸ் செய்கிறதுக்கான மிக்சிங்கை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட்டுக்கு நம்ம எடுத்து வச்ச மில்க் பவுடரோட கோதுமை மாவை கலந்துக்கணும். இதோட வந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடரையும் போட்டு இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த மிக்சிங்கில் வந்து நெய் அப்படி இல்லைன்னா பட்டரை கொஞ்சம் மெல்ட் பண்ணிட்டு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு இந்த மிக்சிங்கோட கலந்து விடணும். என்கிட்ட நெய் இல்லை, அதால் பட்டரை மெல்ட் பண்ணிட்டு தான் சேர்த்திருந்தேன். இப்போ இந்த மிக்சிங்கோட நம்ம ஸ்டார்ட்லேயே ஊற வச்சிருந்த ரவை மிக்சிங்கை ஆட் பண்ணி கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த மாதிரி நல்லா கையால் பிசைஞ்சு எடுத்தோம்னு சொன்னால் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி நல்லா வரும். இதுவுமே லாஸ்ட்டில் Gulab jamun நல்லா சாஃப்டாக வாரத்துக்கு ஒரு டிப்ஸ்ன்னு தான் சொல்லுவேன். இப்போ இதோட வந்து நம்ம எடுத்து வச்ச மில்கில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கட்டாயமாக வந்து மில்கை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் விட்டெடுக்கணும். ஏன்னு சொன்னால் நம்ம பிசைஞ்சு எடுக்கிற நேரம் இந்த மிக்சிங் கன்சிஸ்டன்சி வந்து பர்ஃபெக்டாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதோட Gulab jamun போல்ஸும் வந்து எந்த வெடிப்புகளும் இல்லாமல் ஸ்மூத்தாக வாரத்துக்கு வந்து ஹெல்ப்பாக இருக்கும். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கான பதம் வந்ததும் ஒரு மூடி போட்டு அதை வந்து ஒரு 10 மினிட்ஸுக்கு சோக் பண்ண வைக்கணும். இப்போ நான் வந்து எடுத்திருந்த 100 கிராம் மில்கில் இந்த அளவுக்கு மிச்சம் இருக்குது. I think இது ஒரு 30 கிராம் பேலன்ஸ் அப்படி இருக்குமென்னு நினைக்கிறேன். அப்படி என்ன ஒரு 70 கிராம் அப்படித்தான் மில்க் தேவைப்பட்டிருக்குது. 10 மினிட்ஸுக்கு பிறகு மிக்சிங்கை பார்த்தோம்னா நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி ஸ்மூத்தாக அழகாக பர்ஃபெக்டாக வந்திருக்குது. இப்போ இதை வந்து போல்ஸ் உருட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இப்போ அடுத்த ஸ்டெப்பாக குலாப் ஜாமுனுக்கு தேவையான போல்ஸ் உருட்டி எடுத்துக்க போகிறோம். போல்ஸும் வந்து ஒரே சைஸுக்கு வாரதுக்காக இது மாதிரி டீஸ்பூன் சைஸால் மிக்சிங் எடுத்து குட்டி போல்ஸாக உருட்டி எடுத்துக்க போகிறேன்.
இங்கே வந்து நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒன்று என்னென்னா, Gulab jamun மிக்சிங் வந்து கடும் ஸ்டிக்காகவும் இருக்கக்கூடாது, கடும் சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வாரதுதான் Gulab jamun போல்ஸ் வந்து வெடிப்பு இல்லாமல் ஸ்மூத்தாக உருட்டுப்படுறதுக்கு மெயின் ட்ரை. அதோட போல்ஸை உருட்டுற நேரம் இது மாதிரி ஸ்மூத்தாக அழகா எந்த வெடிப்புகள் ஒன்றுமே இல்லாமல் அழகா உருட்டி எடுத்துக்கணும். அடுத்தது முக்கியமான டிப், நம்ம போல்ஸ் உருட்டுற நேரம் பெரிய போல்ஸாக எடுக்க தேவையில்லை, குட்டி குட்டி போல்ஸாக எடுத்தாலே போதும். அது பொரிச்சு எடுக்க நேரம் நம்ம எடுக்க சைஸை விட டபுள் சைஸாக வரும். அது மட்டும் இல்லாமல் பாகில் ஊற வச்சு எடுக்க நேரம் இன்னுமே பெரிய சைஸாக வரும். நான் வீட்டை சாப்பிட்றதுக்காக செய்கிறேன்றதால சும்மா ஒரு டீஸ்பூன் சைஸுக்கு தான் எடுத்திருந்தேன். பிஸ்னஸுக்கு செய்கிறீங்கன்னா இதை விட இன்னும் கொஞ்சம் சின்னதாக போல்ஸை உருட்டி எடுத்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட் கப்பில் எல்லாம் போட்டு டிஸ்பிளே பண்ணுற நேரம் சைஸும் ஒரே மாதிரி பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகான சாஃப்டான பதம். இந்த மாதிரி பதத்துக்கு வந்தாலே போல்ஸ் அழகா பர்ஃபெக்டாக உருட்டுப்பட்டு வரும். இந்த Gulab jamun செய்யறதுக்கு உங்களுக்கு இதுக்கு முதல் இது சம்பந்தமான எந்த நாலேஜ் இல்லைன்னாலும் பரவாயில்ல, பயம் இல்லாமல் நம்பி இந்த மெஷர்மெண்ட்டை சரியா அளந்து போட்டு இதே மாதிரி செய்து பாருங்க. ஃபைனலாக உங்களோட கண்ணை உங்களாலேயே நம்ப இல்லாமல் போயிடும். இது நான் தானா செய்தேன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அதுக்கு நான் கேரண்டி. இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் செய்து பார்த்து உங்களோட ஃபீட்பேக்ஸ்களை என்னோட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. வீடியோவில் பார்த்தாலே விளங்கியிருக்கும், எந்த வித பிழைகளுமே இல்லாமல் வெள்ளை வெள்ளை முத்து முத்து மாதிரி Gulab jamun ரெடியாக இருக்குது. அடுத்த ஸ்டெப்பாக நான் செய்திருந்த Gulab jamun போல்ஸ் எல்லாத்தையுமே பொரிச்செடுத்துக்க போகிறேன். மீடியம் ஹீட்டில் இந்த மாதிரி ஒரு குண்டாளமான எண்ணெய் ஊற்றி பொரிக்கக்கூடிய மாதிரி ஒரு பேனை அடுப்பில் வைக்கணும். நீங்கள் பிஸ்னஸுக்கு செய்கிறீங்கன்னு சொன்னால் தாராளமாக பெரிய பேனில் நிறைய எண்ணெய் போட்டு நிறைய போல்ஸ் ஒரே தடவையில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து வீட்டை செய்கிறதால பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் பொரிச்சு எடுத்திருந்தேன். எண்ணெய் சூடு வந்ததுக்கு பிறகு இது மாதிரி நம்ம உருட்டி வச்ச Gulab jamun போல்ஸை மெது மெதுவாக எண்ணெயில் போடணும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு பேனில் தான் பொரிச்சு எடுக்கீங்கன்னா ஒரு தடவையில் ஒரு 7-8 போல்ஸ் போட்டால் போதும். அதோடு நிறைய பேர் சொல்லுவாங்க, எவ்வளவுதான் நல்லா செஞ்சாலுமே உள்ளுக்கு சாஃப்டாக மொய்ஸ்டாக இல்லையா அப்படின்ட்டு. அதுக்கு இந்த மாதிரி மெல்லிய ஹீட்டில் பொரிக்காம விடுறதுமே ஒரு காரணம் தான். ஹீட்டை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்செடுக்க நேரம் மேலால கோல்டன் ப்ரௌன் ஆகி கலர் வந்துடும், பட் உள்ளுக்கு பொரிப்பட்டு வராது. ஸோ மறந்துடாம மீடியம் ஹீட்லேயே பொரிச்செடுங்க. நான் இதில் சொன்ன மெஷர்மெண்ட்ஸ் டிப்ஸ் எல்லாத்தையுமே சரியாக ஃபாலோ பண்ணி செய்து பாருங்க. பிறகு Gulab jamun செய்யறதுல நீங்க குயின் ஆயிடுவீங்க. வீடியோ பார்த்துட்டீங்கன்னா லேட் ஆகாம இப்பவே போய் நம்பிக்கையோடு செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்க. பாருங்க எவ்வளோ அழகான கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறிட்டு வருது. நம்ம வீட்டில் செய்கிற எதுவாக இருந்தாலுமே நம்மட கையால் செய்து சாப்பிட்ற நேரம் இனம் புரியாத ஒரு சந்தோஷமும் திருப்தியும் அதில் இருக்கும். எங்களோட வீட்டை ஹபிக்கும் ஜுலேபிபுக்கும் Gulab jamun நல்ல விருப்பம். ஸோ கிடைக்க நேரங்களில் ஏதும் sweet செய்கிறேன்டா மோஸ்ட்லி Gulab jamun தான் செய்யப்படுற. இதுவுமே மிச்ச நாளை பிறகுதான் செய்தேன். அதோட இந்த Gulab jamun ரெசிபியை உங்களோட ஷேர் பண்ணணுன்றதுக்காகவும் தான் மெயினாக செய்திருந்தேன்.
இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த மாதிரி ஒரு அழகான கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நீங்கள் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த பாகு மிக்சிங்கில் இதை வந்து எடுத்து போடணும். இந்த பால்ஸை வந்து நீங்கள் வெளியில் எடுக்க நேரமும் கொஞ்சம் பொறுமையாக எடுத்தீங்கன்னா பால்ஸில் இருக்க எண்ணெய் எல்லாம் ஃபுல்லாகவே வடிஞ்சு பர்ஃபெக்டாக வரும். இங்கே பாருங்க, நான் முதலே சொன்ன மாதிரி நம்ம உருட்டி எடுத்த போல் சைஸும் பொரிச்செடுத்தது பிறகு போல் சைஸும் டபுள் மடங்காகி வந்துட்டு பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷம். அடுத்தது முக்கியமான ஒன்று, இந்த போல்ஸ் எல்லாம் பொரிச்சு பாகில் போட்ட உடனே சாப்பிடக்கூடாது. குறைஞ்சது ஒரு 6 to 8 hours பாகில் நல்லா ஊறின பிறகு எடுத்து சாப்பிட்டோம்னா பா சொல்லி வேலையில் வேறு லெவல் டேஸ்டியாக இருக்கும். அந்த அளவுக்கு பொறுமை இல்லாமல் தான் மிட் நைட்டில் செய்கிறேன். அப்போ தான் ஓவர் நைட் நல்லாவே ஊறி மார்னிங் எழும்பி சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்குமெண்டு. நான் வந்து எடுத்த மெஷர்மெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட 48 போல்ஸ் உருட்டி எடுத்திருந்தேன். நீங்கள் பிஸ்னஸுக்கு செய்கிறீங்கன்னா தாராளமாக 60 போல்ஸு கிட்ட உருட்டி எடுக்கலாம். அதோட நீங்கள் ஏதாவது கைத்தொழில் ஒன்று செய்யணும்னு ஆசைப்படுற ஒரு உமனாக இருந்தால் நீங்கள் இந்த குலாப் ஜாமுன் பிஸ்னஸை பயம் இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு உங்களுக்கு ஆர்வம் மட்டும் இருந்தால் போதும், அனுபவம் தேவையே இல்லை. பர்ஃபெக்டாக குலாப் ஜாமுன் செய்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ட்ரிக்ஸ் டிப்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கேன். இதையெல்லாம் ஃபாலோ பண்ணி எக்ஸாக்டாக இதே மெஷர்மெண்ட்ஸோடு செய்து பாருங்கள். இன்ஷால்லா 100% பர்ஃபெக்டாக வரும். பயம் இல்லாமல் செய்து பாருங்கள். அடுத்தது முக்கியமான ஒன்று என்னென்னா, நம்ம ரிஸ்க் எடுத்து செய்கிறதுக்கு 50% விட கூடவே லாபம் வரும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வந்து எல்லா போல்ஸுமே பொரிச்சு எடுத்து பாகில போட்டாச்சு. மெயினாக நான் வந்து இந்த குலாப் ஜாமுன் நைட்டில் செய்த காரணமே ஓவர் நைட் தூங்கி எழும்புற நேரம் பாகில ஊறு ரெடி ஆயிருக்கும் தான். அதால் மெஹக்கும் ஜிலேபிப்பும் தூங்கின பிறகுதான் ஆறுதலாக இருந்து செய்து வச்சேன். நெக்ஸ்ட் டே, அதாவது நேற்று மார்னிங் கொடுக்க இருந்த கேக் ஆர்டரையும் செய்திருந்தேன். இந்த மாதிரி தீமில் 3 இயர்ஸ் பேபி கேர்ள் ஒன்று தான் 1.5 கிலோகிராமில் செய்து கட்டியிருந்தாங்க. ஸோ அதையும் செய்து முடிச்சுட்டு டெலிவரி பண்ணியிருந்தேன். இப்போ வந்து குலாப் ஜாமுன் என்ன மாதிரி செட் ஆகி வந்திருக்குதுன்னு பார்ப்போம். பாருங்க, பொரிச்ச சைஸை விட பாகில் ஊறி போல்ஸ் எல்லாம் குண்டு குண்டா பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. நான் உட்பட எங்களோட வீட்டில் எல்லாருக்குமே குலாப் ஜாமுன் பிரியர்கள். இவிடத்தையே கொஞ்சம் சாப்பிட்டு இருந்தேன். வீடியோக்காகத்தான் பொறுமையாக வச்சு வீடியோ எடுத்திருந்தேன்.
இதிலிருந்து ஒரு பால் எடுத்து கட் பண்ணி காட்டுறேன்னு பாருங்க. எவ்வளோ சாஃப்டாக அழகாக பர்ஃபெக்டாக வந்திருக்குது. வீடியோவில் பார்த்தாலே விளங்கிருக்கும். நம்ம கடையில் வாங்குற குலாப் ஜாமுன் பால்ஸ் மாதிரி உள்ளுக்குமே நல்ல juicy ஆக பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது.
Gulab jamun.
இப்போ நீங்கள் வந்து இந்த குலாப் ஜாமுனை பிஸ்னஸுக்காக செய்கிறீங்கன்னா எந்த மாதிரி கப்பில் என்ன குவான்டிட்டியில் போடலாம்னு காட்டுறேன். இது மாதிரி யோகட் கப் சைஸ் வந்து டிரான்ஸ்பரண்ட் கப் இருக்குது. இதில் சாதாரணமாக 3 குலாப் ஜாமுன் பால்ஸ் வந்து போட இயலும். நான் செய்த பால்ஸ் கொஞ்சம் பெருசுன்றதால 3 போட இயலாமல் இருந்தது. ஸோ நான் அதில் கொஞ்சம் சின்ன சைஸுகளை பார்த்து தான் தெரிஞ்சு 3 பால்ஸ் இந்த கப்பில் போட்டிருந்தேன். நான் முதலே சொன்ன மாதிரி நீங்கள் நான் எடுத்த சைஸை விட கொஞ்சம் சின்னதாக உருட்டி எடுத்தாலே அது வந்து இந்த கப்புகளுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ வீடியோவில் பார்க்குற இந்த சைஸ் வந்து 350 மில்லி லிட்டர் டிரான்ஸ்பரண்ட் கப். இதில் வந்து 8லேருந்து 10 பால்ஸ் போடக்கூடிய மாதிரி இருக்கும். தென் இது வந்து 500 மில்லி லிட்டர் கப். இதில் வந்து 15 பால்ஸ் இந்த மாதிரி போடலாம். பாருங்க, இவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக செய்தெடுத்தாச்சு. இவ்வளவு தான். தென் இது சம்மந்தமான வேறு ஏதும் டவுட்ஸ்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. இன்ஷால்லா வீடியோ பார்க்க எல்லாருமே எந்த பயமும் இல்லாமல் நம்பிக்கையோடு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட்டை வந்து மறக்காம எங்களோட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அதுதான் எங்களுக்கு இன்னும் பூஸ்டாக இருக்கும். இன்னும் நிறைய வெரைட்டிஸில் நிறைய விதமான ரெசிபிகளை ஷேர் பண்ண ஹெல்ப்பாகவும் இருக்கும். நேற்று ஈவினிங் இந்த மாதிரி ஜெஸ்மின் ஃப்ளவர் வச்சு கேக் ஒன்று செய்து கேட்டிருந்தாங்க. ஃப்ளவர்ஸ் வந்து எந்த ஆர்டிஃபிஷியலும் இல்லாமல் ஐசிங்கால எடிபிளாக செய்து வைக்க சொல்லியிருந்தாங்க. எப்படிடா ஜெஸ்மின் ஃப்ளவர் செய்யறேன்னு யோசிச்சுட்டு இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ யாராவது ஒருத்தருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு தான் ஷார்ட்டாக வீடியோ எடுத்து ஷேர் பண்ணேன். இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி ஃபொண்டன் ஐசிங்கில் சின்னதாக ஒரு துண்டு எடுத்து இது மாதிரி செய்துட்டு சின்ன சிசர் ஒன்று வச்சு கட் பண்ணி விட்டேன். தென் இதை விரிச்சு எடுத்து அழகான இதழ் மாதிரி சேப் பண்ணிட்டு எடிபிள் எல்லோ கலர் இங்கால சென்டரில் டாட்ஸ் போட்டு பார்த்தேன். வாவ், பார்க்கறதுக்கு க்யூட்டாக அழகாக ஜெஸ்மின் ஃப்ளவர் செய்தாச்சு.
கேக்கோட ஃபைனல் லுக் வந்து இந்த மாதிரி தான் இருந்தது. இந்த கேக்கையும் டெலிவரி பண்ணிட்டு நேற்றைய நாள் ஸ்கூலும் லீவ் பண்ணதால ஏர்லியாகவே ரெடியாகி எங்களோட பீச் வீட்டுக்கு போயிட்டோம். எல்லாரும் பீச்சுக்கு போயிருந்த மெஹக் ஜுலைபி தண்ணியில கால் கழுவணும்னு சொல்லி நல்லாவே என்ஜாய் பண்ணி சந்தோஷமா விளையாடினாங்க. நம்மெல்லாம் சின்ன வயசுல நான் உட்பட நீங்களும் தான் கடல்ல கால் கழுவுறதெல்லாம் சாதாரணம். பட் இப்போ இருக்கிற ஜெனரேஷன் கிட்ஸுக்கு அதுக்கான சந்தர்ப்பங்கள் அமையறதில்லை. பேரண்ட்ஸ் உட்பட பிள்ளைகளும் பிஸி. ஸோ கொஞ்ச நேரம் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்களை என்ஜாய் பண்ணி வாழ்ந்து பாருங்க. அதுவே வேற லெவல் ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். தென் எப்பவும் போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அதோட இப்போ தான் நீங்களோட வீடியோவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் மேக்ஸிமம் எங்களோட எல்லா வீடியோஸ்லேயும் சொல்லியிருப்பேன், நம்மளோட லைஃப்பில் எவ்வளோ தான் பிஸியாக இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டாக இருக்குமன்றதுல எந்த சந்தேகமுமே இல்லை. ஸோ எப்பவும் போல் இந்த வீடியோவும் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அந்த திருப்தியோடு இன்னும் ஒரு பியூட்டிஃபுல்லான வீடியோ ஒன்றில் சந்திக்கும் வரை take care, have a nice day.